ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, csk மற்றும் ஆர்சிபி அணிகளுக்கு இடையே நடைபெற்ற போட்டியில் தற்போது கிங் virat kohli அவர்களுடைய விக்கெட்டை மகேந்திர சிங் dhoni அவர்கள் ஸ்கெட்ச் போட்டு தூக்கிய ஒரு சம்பவம் தான் தற்போது அனைவராலும் பெரிய அளவில் கவனத்தை ஈர்க்கப்பட்டிருக்கு. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். ஐபிஎல் தொடரின் போட்டியில் பார்த்தீங்கன்னா csk மற்றும் ஆர்சிபி இந்த இரண்டு அணிகளும் மோதக்கூடிய மிக முக்கியமான போட்டி சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நடைபெறுது. இந்த போட்டி ரசிகர்களிடையே பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. காரணம், கடந்த வருடம் கடைசி லீக் போட்டியில் சென்னை அணியை ஆர்சிபி அணி வீழ்த்தினாங்க. அதன் காரணத்தினால csk அணி பார்த்தீங்கன்னா பிளே ஆஃப்குள்ளே போக முடியாத நிலைமை ஏற்பட்டுச்சு. அந்த போட்டியில் வெற்றி பெற்றதுக்கப்புறம் ஆர்சிபி வீரர்களும் ஆர்சிபி ரசிகர்களும் செலிப்ரேட் பண்ண விதம் தான் csk ரசிகர்களை பெரிய அளவில் கோவத்துக்கு உள்ளாக்கிருச்சு. இந்த நிலைமையில் இந்த போட்டியில் கண்டிப்பாக csk பழி தீர்ப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருக்காங்க. இதனால தான் இந்த போட்டி மீது எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்குது. இந்த போட்டியில் முதல்ல டாஸ் வின் பண்ண csk அணி கேப்டனான ருதுராஜ் கெய்க்வாட் பந்து வீச்சை தேர்வு பண்ணாங்க. அதன்படி களமிறங்கின ஆர்சிபி அணி துவக்க ஆட்டக்காரரான பில் சால்ட் அவர்கள் முதல் பந்தில் இருந்து அதிரடியாக விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா பதினைந்து பந்தில் முப்பத்தி இரண்டு ரன்கள் ஐந்து பவுண்டரி ஒரு சிக்ஸுகளோடு எடுத்து விளையாண்ட போது அவங்க எதிர்கொண்ட பதினாறாவது பந்தில் தன்னுடைய விக்கெட்டை dhoni அவர்களுடைய ஸ்டெம்பிங் மூலமாக இழந்தாங்க. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா virat kohli அவர்கள் முப்பது பந்துகளை முப்பத்தி ஒரு ரன்களை எடுத்து ஆட்டம் இழந்தாங்க. virat kohli அவர்களுடைய விக்கெட் பார்த்தீங்கன்னா மகேந்திர சிங் dhoni அவர்களால் திட்டம் போட்டு சூப்பராக வந்து ஸ்கெட்ச் போட்டு தூக்குனாங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா virat kohli அவர்களுக்கு கவர்ஸில் வந்து ஃபீல்டிங் நிப்பாட்டியிருந்தார் நூர் அகமது. ஆனால் மகேந்திர சிங் dhoni அவர்கள் உடனடியாக இந்த ஃபீல்டை மாற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவரை தூக்கி லெக் திசையில் மாற்றி அதற்கு ஏற்றவாறு பந்து வீச வச்சாங்க நூர் அகமதை. நூர் அகமது வீசின அடுத்த பந்துலேயே பார்த்தீங்கன்னா அவங்க கரெக்டாக அந்த இடத்துல கேட்ச் கொடுத்து தன்னுடைய விக்கெட்டை இழந்து வெளியேறிட்டாங்க. ஆர்சிபி வீரர்கள் களமிறங்குவது அனைவருமே பார்த்தீங்கன்னா அதிரடியாக விளையாடி கொண்டிருந்தாங்க. அந்த நேரத்தில் மகேந்திர சிங் dhoni அவர்கள் கேப்டன் பொறுப்பை முழு நேரமாக கையில் எடுத்துட்டாங்க. உடனடியாக ஃபீல்டிங் செட்டப்பை மாற்றினாங்க. அதே போல் பவுலிங் ரொட்டேஷனையும் மகேந்திர சிங் dhoni அவர்கள் தான் சூஸ் பண்ணாங்க. இதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா csk வீரர்கள் அடுத்தடுத்து படிப்படியாக ஆர்சிபி பேட்ஸ்மேன்களுடைய விக்கெட்டையும் வீழ்த்த ஆரம்பித்தாங்க. அப்படி இல்லை அப்படின்னா அவங்களுடைய டார்கெட் இருநூறுக்கும் மேலே போயிருக்கும் அப்படின்னே சொல்லலாம். இதன் மூலமாக கொஞ்சம் டார்கெட் வந்து கம்மியானுச்சு. இந்த போட்டியில் நூர் அகமது அவர்கள் வீசின ஒரு பந்தை லெக் திசையில் அடிக்க முயற்சி பண்ணும்போது ரச்சின் ரவீந்திரா அவர்கள் அந்த ஒரு கேட்சை பிடிச்சி virat kohli அவர்களுடைய விக்கெட்டை வீழ்த்தினாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா மைதானமே அதிரக்கூடிய அளவில் சவுண்ட் எழும்புச்சு. காரணம், மகேந்திர சிங் dhoni அவர்கள் ஃபீல்டிங் செட் பண்ண அடுத்த பந்திலேயே இவருக்கு ஒரு விக்கெட் கிடைச்சிது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இருபது ஓவர் முடிவில் பார்த்தீங்கன்னா ஆர்சிபி அணி ஏழு விக்கெட் இழப்பிற்கு நூற்றி தொண்ணூற்றி ஆறு ரன்களை வந்து குவிச்சிட்டாங்க. அந்த அணியில் கேப்டன் அதிகபட்சமாக முப்பத்தி இரண்டு பந்துகளில் நாலு பவுண்டரி மூணு சிக்ஸர்களோடு ஐம்பத்தி ஓரு ரன்களை குவிச்சாங்க பட்டிதர். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா virat kohli அவர்கள் முப்பத்தி ஓரு ரன்களையும் படிக்கல் இருபத்தி ஏழு ரன்களையும் பில் சால்ட் முப்பத்தி இரண்டு ரன்களையும் குவிச்சாங்க. டிம் டேவிட் கடைசி கட்டத்தில் அதிரடியாக விளையாடி ஒரே ஓவரில் ஆட்ரி சிக்ஸரை விளாசி எட்டு பந்துகளில் இருபத்தி ரெண்டு ரன்களை குவிச்சிட்டாங்க. இதில் csk அணி தரப்பில் நூர் அகமது மூன்று விக்கெட்டுகளையும் மதிஷா பதிரனா இரண்டு விக்கெட்டுகளையும் அஸ்வின் மற்றும் கலீல் அகமது தலா ஒரு விக்கெட்டையும் வந்து வீழ்த்தியிருந்தாங்க. இதன் மூலமாக நூற்றி தொண்ணூற்றி ஏழு ரன்கள் எடுத்தால் வெற்றி அப்படின்ற ஒரு கடினமான இலக்கை நோக்கி தற்போது csk அணி விளையாடி கொண்டிருக்காங்க.